64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம திருவண்ணாமலையை கிரிவலம் சுத்துறப்ப அஷ்டலிங்கங்களோட தரிசனம் பண்ணக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில என்ன பயன் கிடைக்குது, என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல் லிங்கம் அஷ்டலிங்கத்தை தரிசனம் பண்ணக்குள்ள நம்ம தொழிலில் ஏதாவது முடக்கம் இருந்தால் அந்த முடக்கத்தை நீக்கும். பதவி உயர்வு வேணும்னா பதவி உயர்வு கிடைக்கும். அது போன்ற பதவி மாற்றங்கள் ஏதாவது டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கணும்னா அவர்கிட்ட போய் வழிபாடு பண்ணால் நீங்கும். வீண் பழி பாவங்கள் அகலும். தொழில் செய்கிற இடத்துல அவமானங்கள் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அது மாறும். இது போன்ற அற்புதங்கள் நிறைந்த இந்த இந்திரலிங்கத்தை தரிசனம் பண்ணோமா இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்கு. அடுத்தது அக்னிலிங்கத்தை பார்ப்போம். அக்னிலிங்கத்தை வழிபாடு பண்றதுனால கணவன் சந்தேகப்படுறாரு அப்படிங்கிற பிரச்சனை தீரும். தங்களோட கற்புக்கு ஏதாவது களங்கம் இருக்குன்னா அவங்களோட பிரச்சனை நீப்பாரு. சத்தியத்தை கடைபிடிக்கிற பெண்களுக்கு மிக உதவி புரிவாரு. நீண்ட காலமா பழி வாங்குதல் பிரச்சனையில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எண்ணங்களை மாத்தி ஒரு ஒற்றுமை கொடுப்பாரு. இது போன்ற மகிமைகள் நிறைந்தது அக்னிலிங்க தரிசனம். அடுத்தது யமலிங்க தரிசனம். யமலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணக்குள்ள நம்மளுக்கு தூங்குறப்ப கெட்ட கனவுகள் வருது, கெட்ட எண்ணங்கள் வருது, மனதில் இளம் புரியாத கவலைகள் வருது, யம பயம் வருது. இது போன்ற ஆயுள் கம்மியா இருக்கு அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே, யம பயம் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த யமலிங்க குருநாதர் போய் திருவடியில சரணடைஞ்சிங்களா அந்த லிங்கத்தை வழிபாடு பண்ணக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா யமலிங்க பிரச்சனை நீங்கும், உங்களுக்கு அந்த யம பயம் நீங்கும். அதுக்கு அடுத்தது நிருதிலிங்கம். நிருதிலிங்கம் குழந்தை வரத்தை வாரி வழங்கக்கூடிய அற்புத சக்தி பெற்றது. இந்த நிருதிலிங்கத்தை வழிபாடு பண்ணக்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிறந்த குழந்தைகளுக்கு அடிக்கடி நோய் வாய்ப்படுது, இது போன்ற பிரச்சனை இருந்தா இங்க நீங்கும். அது போன்ற குழந்தைகளுக்கு நிறைய தோஷம் இருக்கு, பாலிஷ்ட தோஷம், இந்த மாதிரி பல தோஷங்கள் சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். இந்த தோஷத்தையெல்லாம் நிவர்த்தி பண்ணுது நம்ம நிருதிலிங்கத்தை வழிபாடு பண்ணக்குள்ள குழந்தைங்களோட வாழ்க்கை மிக அற்புதமா அமையுது. வர்ணலிங்கத்தை பத்தி பார்ப்போம். வர்ணலிங்கம் குழந்தைகளுக்கு தண்ணீர் தோசை இருக்கிறது, அது போன்ற நீர் வியாதி இருக்கு, சிறுநீரக கோளாறு இருக்கு, இது போன்ற நீர் சம்பந்தமான பிரச்சனை எந்த பிரச்சனை இருந்தாலும் வருணலிங்கத்தை போய் தரிசனம் பண்ணக்குள்ள உங்களோட துயர் நிச்சயமா நீங்கும். அடுத்தது வாயுலிங்கம். வாயுலிங்கத்தை வழிபாடு பண்ணக்குள்ள உங்களுக்கு இருக்கிற இருதய கோளாறு, சுவாச கோளாறு, காச நோயினால் அவதப்படுறவங்க, வயிற்றுல நிறைய உபதிகள் இருக்கிறவங்க, இது மாதிரி நோய்வாய் அடிக்கடி படுறவங்க அனைவரும் வாயுலிங்கத்துல திருவடியில சரணடைஞ்சிங்களா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்கும். அடுத்தது குபேரலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். குபேரலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணக்குள்ளால நம்மளோட மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இவற்றையெல்லாம் அதிக நாட்டம் கொண்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே மாறி நம்மளுக்கு இந்த மாதிரி ஆசைகள் எல்லாத்தையும் இந்த ஆசைகள்லாம் துறந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார நிலையை உயர்த்தி கொடுப்பார். இது போன்ற ஆசை எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுத்து நம்மளோட பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுப்பார். இவர் குபேர பகவானே இந்த இடத்துல வழிபாடு பட்டதா மிக சரித்திரங்கள் இருக்கு. இது போன்ற அற்புதமான அந்த குபேரலிங்கத்துல நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நம்மளுக்கு பண கஷ்டங்கள் உறுதியா நீங்கும். அடுத்தது ஈசானி லிங்கம். ஈசானி லிங்கத்தை நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள வீட்டுல வெளியில எங்க போறோம்னாலும் நம்மளோட வாழ்க்கையில நிம்மதி இல்லை, வெளியில போனா பிரச்சனை, வீட்டுல இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறவங்க அனைவரும் நாம ஈசானி லிங்கத்தோட திருவடியில சரணடைக்குள்ள உங்க பிரச்சனை தீரும். அதுபோன்று சனீஸ்வர பகவானால் அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி, சனி திசை இது போன்ற எந்த திசாபுத்திகள் நடந்தாலும் ஈசானி லிங்கத்துல போய் நீங்க சரணடைக்குள்ள எம்பெருமான் குருநாதர் ஈசானி லிங்கரோட திருவடியில நீங்க சரணடைகிறதுனால உங்களோட வாழ்க்கையில சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய சகல துன்பங்களும் உறுதியா நீங்கும். ஏன்னா எம்பெருமான்கிட்ட அவ்வளோ மகிமை நிறைந்தது அந்த இடத்துல. ஏன்னா அது சுடுகாட்டுக்கு இடையில் இருக்கு. இது போன்ற ரகசியங்கள் அந்த இடத்துல இருக்கிறதுனால மிக மிக பிரசித்தி பெற்ற ஆலயங்களா இந்த 8 சிவலிங்கங்களும் போற்றப்படுது. மகாகுருநாதர் சித்தர்கள் அனைவரும் டெய்லியும் தினந்தோறும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் இந்த அஷ்டலிங்கங்களையும் தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு ஒரு லிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வரக்குள்ள மலையை பார்த்து எம்பெருமான் சிவபெருமான அம்மாவை பார்த்து வணங்கணும். மலையை பார்த்து நிச்சயமா வணங்கணும். கோயில்ல நீங்க வணங்கிட்டு ஒவ்வொரு லிங்கங்களையும் வழிபாடு முடிச்சுட்டு வெளியில வரக்குள்ள எம்பெருமான் அண்ணாமலையாரோட மலையை பார்த்து நீங்க தரிசனம் பண்ணணும். அவர்கிட்ட அப்படியே போற்று புகழணும். அது போன்று கிரிவலம் வர்ற டைம்ல ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாயன்னு இந்த மகாமந்திரத்தை இடைவிடாது சொல்லிக்கிட்டே வரணும். இது போன்று ருத்ராட்சம் தரிச்சிருந்தா ரொம்ப பலன் தரும். அந்த ஜபம் மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தா இந்த மந்திரங்களை உரு கொடுத்துட்டே வந்தீங்களா நிச்சயமா உறுதி. நீங்க கிரிவலம் பண்ணக்குள்ள எந்த குருநாதர் சித்தர்கள் அங்க தரிசனம் பண்ணி நடக்கக்குள்ள உங்களுக்கு காட்சி கொடுக்கவும் சான்ஸ் இருக்கு. அவங்க உங்களை வாழ்த்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இது போன்ற அற்புதங்கள் நிறைந்தது. இன்னும் எண்ணில் கோடி பலன் நிறைஞ்சது. இப்பிறவியில அந்த மலையை நம்ம சுத்துறதுக்கு திருவண்ணாமலையில அனைத்தும் இருக்கு. அனைத்துன்னா மகாசக்தி. அந்த சக்திக்கு ஈடு இணையில்லா நம்ம வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது, விவரிக்கவே முடியாது. இது போன்ற அற்புதங்கள் நிறைந்த மகாசக்தி நம்ம சித்தர்கள் வாழும் பூமி, நம்மளோட எம்பெருமான் சிவபெருமானோட அற்புத பூமி. இது போன்ற அற்புதங்கள் நிறைந்த இந்த கிரிவலத்தை நம்ம தரிசனம் பண்ணக்குள்ள மன அமைதியாகவும் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வெற்றியும் தர சொல்லி எம்பெருமான் திருவடியில சரணடையக்குள்ள உறுதியா நம்மளோட கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கி சகல செல்வங்களும் பெற்று எம்பெருமான் சிவபெருமானோட பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகமும் நிச்சயமா உறுதியா கிடைக்கும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.